வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது பாடலை கேட்போமே. வெண்மணல் விரிந்த வீ ததை கானல் தன்னம் துறைவன் தணவா ஊங்கே வால் இழை மகளிர் விழவு அணி கூட்டும் மாலையோ அறிவேன் மன்னே. மாலை நிலம் பரந்தன்ன புன்கணொடு புலம்பு உடைத்து ஆகுதல் அறியேன் யானே. பாடியவர் வெள்ளிவீதியார். பிரிவிடை வற்புறுத்தும் தோழிக்கு கிழத்தி வன்புறை எதிரழிந்து கூறியது என்பது துறைக்குறிப்பாகும். தலைவனை பிரிந்த தலைவி ஆற்றாமையால் வருந்தும் பொழுது தோழி ஆற்றி இருக்க வேண்டும் என வற்புறுத்தும் பொழுது தோழியின் கூற்றுக்கு எதிர்மொழியாக தலைவி பேசுகிறாள். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: வீ மலர், ததை செறிதல், கானல் கடற்கரை சோலை, தணத்தல் பிரிதல், வால் இழை ஒளிமிக்க அணிகலன், விழவு அணி சிறந்த அணி, மண் இரக்கம். பிரியாமல் உடன் இருந்த பொழுது மாலை பற்றி அறியவில்லை என பேசும் தலைவியை பற்றி உரைக்கிறது. புன்கண் துன்பம், நோய், மெலிவு, புலம்பு தனிமை. தலைவனுடன் இருந்த மாலைக்காலம், தலைவன் பிரிந்த பொழுது இருந்த மாலைக்காலம் எத்தன்மையது என உறழ்ந்து சொல்லும் தலைவி கூற்று பாடல். தோழி வெண்மணலில் விரிந்த மலர்கள் நிறைந்த கடற்கரை சோலை, அங்கு வாழ்கின்ற துறைவன் அவன் பிரியாமல் உடன் இருந்த பொழுது மாலைக்காலம் பற்றி அறிவேன். அது எப்படிப்பட்ட மாலை என்றால் மகளிர் ஒளி பொருந்திய அணிகலன்களால் தங்களை ஒப்பனை செய்து கொள்ளும் மாலை பொழுது, அவ்வளவே. ஆனால் தலைவன் இன்றி இருக்கும் மாலை, துறைவனை பிரிந்த மாலை, இப்பரந்த நிலப்பரப்பை விட பெரிய அளவு துன்பமும் தனிமையும் நிறைந்ததாக கழிகின்றது என்கிறாள் தலைவி. இப்படிப்பட்ட துன்பமும் தனிமையும் உடைய மாலை பொழுதை யான் எப்படி ஆற்றுவேன் என்கிறாள். முல்லை மலரும் பொழுதை மாலை பொழுது என்கிறார்கள் மயங்கியோர்கள். கோழி கூவும் விடியற்காலமும் மாலை, பகலும் மாலை, துணை இல்லாதவர்களுக்கு என மாலைக்கு பிரிந்த தலைவியின் பார்வையில் மிகச் சரியான விளக்கம் தருகிறாள் மிளைப்பெரும் கந்தன் தலைவி. குடுமிக்கோழி நெடுநகர் இயம்பும் பெரும்புலர் விடியலும் மாலை, பகலும் மாலை, துணை இலோர்க்கே. தலைவன் பிரிவு என்பது தனக்கு வந்தபொழுது மாலை எப்படி இருந்தது என்னும் தலைவி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? வெண்மணல் விரிந்த வீ ததை கானல் தன்னம் துறைவன் தணவா ஊங்கே, தணவா ஊங்கே பிரியும் முன்பு, தலைவன் பிரியும் முன்பு, வால் இழை மகளிர் விழவு அணி கூட்டும் மாலையோ அறிவேன் மன்னே. மகளிர் மாலை காலத்தில் தங்களை ஒப்பனை செய்து கொள்வதை மட்டுமே நான் அறிந்தேன். இப்பொழுது மாலை நிலம்பரந்தன்ன புன்கணொடு புலம்பு உடைத்து ஆகுதல் அறியேன் யானே.
மாலை இந்த அளவு நிலத்தை விட பெரியதாக துன்பம் செய்யும் என்று நான் அறியவில்லை என்கிறாள். மாலை நேரத்தில் மகளிர் ஒப்பனை செய்து கொண்டதை மதுரை காஞ்சி விரித்துரைக்கின்றது. தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தினும் பெரிதே என குறிஞ்சி தலைவி சொல்வது போலவே நெய்தல் தலைவியும் நிலம் பரந்தன்ன புன்கண், நிலத்தைப் போல பெரிய துன்பம் மட்டும் தரவில்லை, தனிமையும் உடையதாகிறது என நான் அறியவில்லை என்கிறாள் தலைவி. சிறுபுண் மாலை உண்மை அறிவேன் தோழி அவர் காணா ஊங்கே. புலம்பு கொள் மாலை, படர் சுமந்து எழுதரு பையுள் மாலை, தனியோர் இரங்கும் பனிகூர் மாலை, கையற வந்த பையுள் மாலை. இவ்வாறு மாலை பிரிந்திருந்த தலைமக்களை படுத்தும் பாட்டை பற்றிய பதிவுகள் உள்ளன. எல்லை கழிய முல்லை மலர கதிர்சினம் தணிந்த கையறு மாலை உயிர் வரம்பாக நீந்தினம் ஆயின் எவன் கொல் வாழி தோழி கங்குல் வெள்ளம் கடலினும் பெரிதே என மாலைக்கு பின் வரும் இரவை வெள்ளம் என்றே காட்டி அது கடலை விட பெரியது என்கிறாள் கங்குல் வெள்ளத்தார் காட்டும் தலைவி. என்னை விட்டு தலைவன் நீங்காத பொழுது இனிதான மாலை. இப்படி இன்னா மாலை நோய் தரும் மாலையாகும் என்பதை அப்பொழுது அறியேன். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன் என்கிறாள் பொழுது கண்டு இரங்கும் குறள் தலைவி. புன்கண் மாலை பற்றி சங்க இலக்கியம் முழுமைக்கும் பதினான்கு பதிவுகள் உள்ளன. அவற்றுள் குறுந்தொகையில் மட்டும் ஐந்து பதிவுகள் உள்ளன. பிரிந்திருந்த தலைமக்களை மாலைப்படுத்திய பாட்டை குறித்த கவின்மிகு காதற்கவிதை வெள்ளி வீதியாரின் நெய்தல் கவிதை.